அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. நான் ரம்யா. இந்த வீடியோவில் வந்து ப்ராபபிலிட்டி நிகழ்தகவு பேஸ் பண்ண கொஷின் பார்க்கலாம். ஸோ இதிலே நிகழ்தகவுலேயே வந்து ஒரு நாலு டைப்பில் கேட்பாங்கன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இன்ட்ரடக்ஷனில். ஸோ அந்த வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பண்ணியிருக்கேன், அதை செக் பண்ணிவிட்டு ஸோ இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக புரியும். நான் காயின்ஸ் பேஸ் பண்ண கொஷின் தான் இதில் நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஸோ இரண்டு நாணயங்கள் ஒரே நேரத்தில் வீசப்படுகின்றன, ரெண்டு டைல்ஸை பெறுவதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு காயின் ஒரு காயின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு காயினுக்கு வந்து ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கும், உங்களுக்கே தெரியும். ஹெட்டாக இருக்கலாம், இல்லைன்னா ட்ரைலாக இருக்கலாம். ஸோ ஒரு காயினுக்கு வந்து ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஸோ எத்தனை வந்து நம்ம நமக்கு தேவை, ரெண்டு நாணயங்களை தான் வீசுறாங்க. ஸோ அதனால் டூ பவர் டூ அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். டூ இன்ட்டு டூ அப்படிங்கிறத நம்ம எழுதுவோம். அப்போ ஃபோர், ரெண்டு காயின்ஸ் வந்து நம்ம டாஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து டோட்டல் வந்து ஃபோர் அப்படிங்கிற ப்ராபபிலிட்டி கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஷினில் இருக்கிற மாதிரி இப்போ நம்ம போட்டலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷினில் வந்து ரெண்டு நாணயங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு நாணயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஃபோர் பாசிபிலிட்டிஸ் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஸோ ரெண்டு நாணயமும் ஹெட்டாக இருக்கிறதுக்கான பாசிபிள் ஒன்று இருக்குது. இல்லைனா ஒன்று ஹெட்டு ஒன்று ட்ரைலாக இருக்கலாம். இல்லைனா ஒன்று ஃபஸ்ட்டு இருக்க காயின் வந்து டைலாக இருந்துட்டு அடுத்து ஹெட்டாக இருக்கலாம். இல்லைனா ரெண்டுமே டைலாக கூட விழுந்திருக்கலாம். ஸோ இத்தனை நாலு பாசிபிள் தான் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எழுதலாம். அப்படி இல்லைன்னா அப்படி ரெண்டு காயின்ஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். டூ காயின்ஸ்னால் டூ பவர் டூ அப்படின்னு அர்த்தம். அப்போ ஃபோர் தான் நமக்கு டோட்டலாக கிடைக்கும். இதை கவுண்ட் பண்ணிங்கன்னா ஃபோர் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிரும். ஸோ இந்த கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க, ரெண்டு டைல்ஸ் வந்து பெறுவதற்கான நிகழ்தகவுன்னு கேட்டுட்டாங்க. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ரெண்டு டைல்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு டைல்ஸ் மட்டும் இருக்குது, இதில் ஒன்று இருக்குது, இதில் ஹெட்டு மட்டும்தான் இருக்குது, டைல்ஸ் கிடையாது. அப்போ இது மூணுமே வரப்போகிறதில்ல, நமக்கு இதுதான் அப்படின்னு தெரியும். டோட்டல் பார்த்திங்கன்னா ஃபோர் அப்படிங்கிறது தெரியும். ஆல்ரெடி ஃபார்முலா வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்க தேவையில்ல. நமக்கு டோட்டல் வந்து என்ன இருக்குது, ஃபோர் அப்படிங்கிறது இருக்குது. நமக்கு தேவை ரெண்டு டைல்ஸ் விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான். ரெண்டு டைல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. அப்போ ஒன் பை ஃபோருங்கிறது தான் இந்த கொஷினோட ஆன்சர். ஓகேவா? ஸோ ஒரு வேளை ரெண்டு ஹெட்டு விழுறதுக்கான, ரெண்டு தலை விழுறதுக்கான பாசிபிள் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸோ அதை எப்படி போடுவீங்க பாருங்கள். ரெண்டுமே ஹெட்டாக இருக்கலாம், இல்லைனா ஒன்று ஹெட்டு ஒன்று டைலாக இருக்கலாம், இல்லைனா ஃபஸ்ட்டு இருக்கிறது ஹெட் ட்ரைலாக விழுந்துட்டு அடுத்து ஹெட்டாக விழலாம், இல்லை ரெண்டுமே டைலாக விழலாம். என்ன கேட்டிருந்தேன் கொஷினில் பாருங்க. ஃபஸ்ட்டு நம்ம கீழே இருக்கிறது எழுதிடணும். டோட்டல் எத்தனை பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஃபோர் இருக்குது. அதனால ஃபோர் நீங்கள் கம்பல்சரி எழுதிடணும். அதுக்கப்புறம் தான் கொஷினை பார்க்கணும். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு டைல்ஸ் வந்து ரெண்டு ஹெட்டு விழுறதுக்கான பாசிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஹெ டைல் இருக்குது, அதில் இதில் ஹெட்டு ஒன்று தான் இருக்குது, இதில் வந்து ஹெட்டும் ஒன்று தான் இருக்குது, இதில் ரெண்டு ஹெட்டு இருக்குது அப்படின்னா ஒரு பாசிபிள் தான் இருக்குது. அப்போ இது எதுவுமே வரப்போகிறதில்ல. அப்போது ஒன் பை ஃபோருங்கிறது தான் நமக்கு இந்த கொஷினோட ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் பார்த்துலாம்.
ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இரண்டு நாணயங்கள் ஒரே நேரத்தில் வீசப்படுகின்றன. சரியாக ஒரு டைல் நிலை நிகழ்தகவை கான் கண்டறிவோம் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ நமக்கு வந்துட்டு சரியாக அப்படின்னாக்கா எக்ஸாக்டாக ஒன்று தான் இருக்கணும் அப்படின்ட்டு அர்த்தம். ரெண்டு நாணயங்கள் அப்படின்னா தெரியும், டூ பவர் டூ அப்படின்னு போட்டிங்கன்னா ஃபோர் அப்படின்ட்டு கிடைக்கும். அப்போ நமக்கு டோட்டல் ஃபோர் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஃபோர் அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டே கண்டுபிடிச்சிடணும். அதுக்கப்புறம் ரெண்டு நாணயங்களை வந்து டாஸ் பண்ணும்போது ஹெட்டு ஹெட்டு, அதுக்கப்புறம் ஹெட்டு டைல் கிடைக்கும், அதுக்கப்புறம் டைல் ஹெட்டு, இல்லைன்னா ரெண்டுமே டைலாக கிடைக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு கொஷினில் என்ன கேட்டிருக்காங்க, எக்ஸாக்டாக சரியாக ஒரு டைல் மட்டும் இருக்கிறது வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் நமக்கு டைலே கிடையாது, அதனால் இதை விட்டுருங்க. இதில் பாருங்கள், ஒரு ஹெட்டு ஒரு டைல் இருக்குது, அப்போ இது ஓகே, இதை எடுத்துக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டைல் இருக்குது, இதையும் எடுத்துக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைல் இருக்குது, இது கிடையாது. ஓகேங்களா? அப்போ நமக்கு ரெண்டு பாசிபிலிட்டிஸ் தான் இருக்குது. டோட்டல் கவுண்ட் வந்து நமக்கு ஃபோர் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்போ அவங்க கேட்டிருக்க கொஷினில் ரெண்டு டைலாக ஒரு டைலாக இருக்கிற பாசிபிலிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, ரெண்டு பாசிபிலிட்டிஸ் தான். ஸோ இதை நீங்கள் அடிச்சுட்டா அடிச்சிட்டிங்கன்னா one by four sorry one by two அப்படிங்கிறது கிடச்சிரும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி சேம் தான், ஒரு ஹெட்டாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நமக்கு தெரியும் ரெண்டுமே ஹெட்டாக இருக்கலாம், இல்லை ஹெட்டு டைலாக இருக்கலாம், இல்லைன்னா டைல் ஹெட்டாக இருக்கலாம், இல்லைன்னா ரெண்டுமே டைலாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி. இந்த மாதிரி தான் வந்து ரெண்டு காயின்ஸை நம்ம டாஸ் டாஸ் பண்ணும்போது கிடைக்கிறது. ஸோ நமக்கு தேவை வந்து ஒரு ஹெட்டாக இருந்தால் ஒரு தலையாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கேட்டாங்கன்னா டோட்டல் வந்து ஃபோர் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இதுவுமே டூ தான். இதை நம்ம அடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா ஒன் பை டூ அப்படிங்கிறது தான் கிடைக்கும். இதுதான் இந்த கொஷினோட ஆன்சர். ஸோ நான் ரெண்டுத்துக்கான பாசிபிலிட்டிஸும் சொல்கிறேன். கொஷின்லேயே வந்துட்டு ஹெட் டைலில் இருக்கிறதும் சொல்லிகிட்டு இருக்கேன், ஹெட் இருக்கிறதும் சொல்லிகிட்டு இருக்கேன். இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் போதும். அடுத்தது வந்து மூணாவது கொஷின் பார்த்துடலாம். இரண்டு நாணயங்கள் ஒரே நேரத்தில் வீசப்படுகின்றன, டைல் இல்லாத நிகழ்தகவை கண்டறிவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ டைல் அப்படி இல்லைன்னா டைல்ஸ் கிடையாது, நோ டைல்ஸ் அப்படின்னு தான் அர்த்தம். நமக்கு தெரியும் ரெண்டு நாணயங்கள் அப்படின்னாக்கா ஒரு நாணயத்துக்கான பாசிபிலிட்டிஸ் டைலாக இருக்கலாம், ஹெட்டாக இருக்கலாம். அப்போ டூ அப்படிங்கிறது தெரியும். ரெண்டு நாணயங்கள்னு சொல்லிட்டாங்க, டூ பவர் டூ அப்படிங்கிறது இங்கே ஃபோர் அப்படின்ட்டு இருக்கும். நமக்கு டோட்டல் வந்து நாலு அப்படிங்கிறது தெரியும். இப்போது இப்போ நமக்கு டைல்ஸே இல்லாத ஒரு நிகழ்தகவு தான் தேவைப்படுது. ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டு காயினும் ஹெட்டாக இருக்கலாம், இல்லைன்னா ஒன்று ஹெட்டு ஒன்று ட்ரைலாக இருக்கலாம், இல்லைன்னா ஃபஸ்ட்டு ஒன்று வந்து டைலாக இருந்துட்டு அடுத்து ஹெட்டாக விழுந்திருக்கலாம், இல்லைன்னா ரெண்டுமே டைலாக இருந்திருக்கலாம். இந்த பாசிபிள் மட்டும்தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு டைல் இல்லாத ஒரு நிகழ்தகவு தான் தேவை. இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு வந்து டைல்ஸாகவே இருக்குது, ரெண்டுமே இது கிடையாது கண்டிப்பாக. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டைல் இருக்குது. ஒரு டைல் இருக்கிறதும் நம்ம எடுத்துக்கக்கூடாது, ஏன்னா நமக்கு டைல் டைலே இருக்கக்கூடாது அந்த நிகழ்தகவில். அடுத்தது பாருங்கள், ஒரு டைல் இருக்குது, அதனால் இது மூணுமே வராது. இங்கே இதில் ரெண்டுமே ஹெட்டாக விழுந்திருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ நமக்கு தெரிஞ்சிடுச்சு ஒரு தடவை தான் விழுந்திருக்கு. நமக்கு தேவையானது டைல்ஸே இல்லாத ஒரு நிகழ்தகவு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நிகழ்தகவு தான் கிடச்சிருக்கு. டோட்டல் வந்து ஃபோருன்னு தெரியும். அப்போ நம்ம இந்த கொஷினுக்கான ஆன்சர் வந்து ஃபோர் தான். ஸோ அதே மாதிரி இங்கே மாற்றி கேட்ட இந்த கொஷினில் வந்து மாற்றி கேட்டாங்கன்னா ஹெட்டே இல்லாத நிகழ்தகவை காண்க அப்படின்னு கேட்டாங்கன்னா தலையே விழாததுக்கான நிகழ்தகவுன்னு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டுட்டாலும் இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு தலை இருக்குது, இங்கே வந்து ஒரு தலை இருக்குது, இதுவும் எடுத்துக்க மாட்டோம். சேம் அதே மாதிரி தான் இதுவும் வராது. இங்கே ஏன்னா ஒரு ஹெட்டு இருக்குது, இங்கே ட்ரையல் ரெண்டுத்துலேயுமே ட்ரையல் விழுந்திருக்கு. அப்போனா ஒன் பை ஃபோருங்கிறது தான். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டிஸும் அதனால் ஒன் பை ஃபோர் அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஷின் பார்த்துலாம். ஸோ அடுத்த கொஷின் வந்து நான் மூணு காயின்ஸ் வந்து டாஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். மூணு காயின்ஸ் வந்து டாஸ் பண்ணாங்கன்னா டோட்டல் எவ்வளோ கிடைக்கும்? ஆல்ரெடி சொன்னது தான். ஏன்னா ஒரு காயினுக்கு ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கும், ஹெட்டு டைல் அப்படிங்கிறதால நம்ம ரெண்டுன்னு எடுத்துக்கிறோம் பேஸில். எத்தனை நாணயங்களை நம்ம டாஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது மூணு நாணயங்கள் அப்படின்னா two into two into two அப்படின்ட்டு எழுதுவோம். இங்கே டோட்டல் வந்து எயிட் அப்படிங்கிறது தான். ஓகேவா? இந்த மாதிரி வந்து நம்பர் நம்பர் ஆஃப் எவ்வளோ டாஸ் அதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் டூ பவர் எத்தனை காயின்ஸோ அதை நீங்கள் போட்டிங்கன்னா போதும். ஓகேங்களா? இப்படி கூட நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். த்ரீ காயின்ஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா எப்படி விழும் பாருங்கள். ஸோ நம்ம இது வரைக்கும் டூ காயின்ஸ் தான் பார்த்தோம். இப்போ த்ரீ காயின்ஸு மூணுமே ஹெட்டாக இருக்கலாம், இல்லைனா மூணுமே ட்ரையலாக விழுந்திருக்கலாம். அடுத்தது வந்து ரெண்டு ஹெட்டு ஒன்று டயலாக இருந்திருக்கலாம். இங்கே ரெண்டு டயல் ஒன்று ஹெட்டாக இருந்திருக்கலாம். ஓகேவா? இல்லைனா ஒரு ஹெட்டு இங்கே டயல் விழுந்து அடுத்து ஹெட்டாக விழுந்திருக்கான் மூணு காயினில். அடுத்தது இங்கே டயல் விழுந்து இங்கே ஹெட்டு விழுந்து இங்கே டயல் விழுந்திருக்கலாம். அடுத்தது இங்கே டயல் விழுந்து ரெண்டாவது காயின் வந்து ஹெட்டாக விழுந்து அடுத்து மூணாவது காயின் ஹெட்டாக விழுந்திருக்கலாம். இந்த பக்கம் வந்து ஒரு காயின் வந்து ஹெட்டாக விழுந்துட்டு அடுத்து ரெண்டும் டயலாக விழுந்திருக்கலாம். ஓகேவா? இது இப்படி தான் வரும். இங்கே வந்து கவுண்ட் பண்ணிங்க அப்படின்னாக்கா எட்டு நமக்கு பாசிபிலிட்டி டோட்டல் கிடச்சிரும். ஸோ இது எப்படி போட்டிருக்கேன்னு பாருங்கள். இது கன்ஃபியூஸ் எதுவுமே ஆக தேவையில்ல. ஃபஸ்ட்டு இங்கே வந்து மூணு ஹெட்டாக இருக்குங்களா? ஸோ அடுத்தது லாஸ்ட்டில் இருந்து நான் டைல் ஒன்று ஒன்றா போட்டுட்டு வந்திருக்கேன். இங்கே டைல் போட்டு அடுத்து மிடில் வந்திருக்கு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் போட்டிருக்கேன். சேம் அதே மாதிரி இங்கே ஸ்டார்டிங்கில் ஹெட்டாக ஸ்டார்ட் பண்ணி அடுத்து மிடில் ஹெட்டு, அடுத்து வந்து கடைசியில் ஹெட்டாக இருக்கா மாதிரி. ஸோ இந்த சீக்வன்ஸில் எழுதுனிங்கன்னா உங்களுக்கு எழுதுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த ஃபார்மேட்டை சொல்லியிருக்கேன், இதே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நமக்கு என்ன தேவை? மூணு காயின்ஸ் வந்து டாஸ் பண்ணுறாங்க. நம்ம என்னென்ன நிகழ்தகவு வருங்கிறது எழுதிட்டோம். டோட்டல் வந்து எட்டுங்கிறதும் நமக்கு தெரிஞ்சிடுச்சு. எல்லாவற்றின் நிகழ்தகவும் தலை, அதாவது இங்கே நிகழ்தகவு இருக்கு இல்லையா, அந்த மூணு காயின்லுமே தலை விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ்.
ஸோ நமக்கு தெரியும் மூணுமே தலையாக விழும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ இதில் மட்டும்தான் மூணுமே ஹெட்டாக விழுந்திருக்கு. இதில் ரெண்டு ஹெட்டு விழுந்திருக்கு, ஒன்று டைல் விழுந்திருக்கு. சேம் அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கனாலும் ரெண்டு டைல் விழுந்து ஒன்று ஹெட்டு விழுந்திருக்கு. இங்கே டை நமக்கு ஹெட்டே கிடையாது. அதனால் ஒன் பை எயிட் அப்படிங்கிறது தான் இந்த கொஷினோட ஆன்சர். சேம் வந்து எல்லாமே டைல் விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்னு கேட்டாங்கனாலும் ஒன் பை எயிட்டுன்னு தான் வரும். ஏன்னா மூணுமே வந்து டைலாக விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஒன்று தான் நமக்கு கிடைக்கும். ஒன் பை எயிட் அப்படிங்கிறது தான் இந்த கொஷினோட ஆன்சர். ஓகேங்களா? நம்ம அடுத்த கொஷின் பார்த்துடலாம். இந்த ஃபிஃப்த்தாக கொடுத்துருக்க கொஷின் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொஷின். இந்த மாதிரி கொஷின் கொஞ்சம் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க எக்ஸாமில். ஸோ இதுவும் வந்து மூணு காயின்ஸ் தான் நான் டாஸ் பண்ணுற மாதிரி எடுத்திருக்கேன். ஃபோர் காயின்ஸ் வந்து மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க குரூப் ஃபோரில். அதனால வந்து த்ரீ காயின்ஸே நான் எடுத்திருக்கேன். த்ரீ காயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் அதை டாஸ் பண்ணுறாங்க. குறைந்தது ஒரு தலை மற்றும் ஒரு வால் நிகழ்தகவை காண்க அப்படிங்கிற இங்கே டைல் அப்படிங்கிறது தான் அது போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஒரு ஹெட்டாக இருக்கணும், ஒரு டைலாக இருக்கணும். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் கேட்குறாங்க. புரியுதுங்களா? கொஷின் ஃபஸ்ட் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் ஈஸியாக போட்டுடலாம். த்ரீ காயின்ஸ் அப்படிங்கிறதால டூ பவர் த்ரீ போடுவோம். டோட்டல் வந்து நமக்கு எயிட் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம பாசிபிலிட்டிஸ் எழுதிடலாம். ஸோ நீங்கள் இதை கண்டினியூஸாக எழுதணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து இது தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான். இந்த மாதிரி மூணு காயினும் ஹெட்டாக விழலாம், இல்லை டைலாக விழலாம். ஒரு நாலு சம் அஞ்சு சம் போட்டிங்கன்னா நீங்கள் எவ்வளோ விழும் அப்படிங்கிறத நீங்கள் மெமரியில் மைண்ட்லேயே போட்டுடலாம். அது ஈஸி தான். ஓகேங்களா? இல்லைன்னா நீங்கள் நோட் இருக்கும் இல்லையா, அங்கே நீங்கள் எழுதி வச்சுட்டு கூட இந்த மாதிரி போட்டுக்கலாம். ஸோ ரெண்டுமே டைலாக விழுந்து இங்கே ஹெட்டாக விழும். ஸோ இங்கே வந்து ஹெட்டுங்கிறது மிடில் வந்துடும், சாரி டைலுங்கிறது இங்கே லாஸ்ட்டில் டைல் அப்படிங்கிறது வந்துடும். இங்கே ரெண்டு பக்கம் ஹெட் அப்படிங்கிறது போட போகிறோம். இங்கே ரெண்டுமும் ஹெட்டாக வரும். ஓகேவா? சேம் அதே மாதிரி ஹெட்டு வந்து மிடில் இங்கே வந்துடும். இங்கே ரெண்டு டைல் பண்ணுவோம். அடுத்து வந்து ஹெட்டுங்கிறது லாஸ்ட்டில் வந்துடுது. அடுத்து ரெண்டுமே டைல். ஓகேவா? இப்படி எழுதுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு தேவை ஒரு தலை ஒரு டைல் அப்படிங்கிறது தேவை. ஓகே, இங்கே பாருங்கள். ஸோ இதில் பாருங்கள், ஒரு ஹெட்டாச்சும் இரு ஒரு ஹெட்டு இருக்கணும், ஒரு டைல் இருக்கணும். இங்கே எல்லாமே டைலாக இருக்குது, அப்போ இது கண்டிப்பாக கிடையாது. இதில் பாருங்கள், ஒரு ஹெட்டு ஒரு டைல் இருக்கணும். ரெண்டு மூணுமே ஹெட்டாக இருக்குது, அதனால இது கிடையாது நமக்கு. இதை பாருங்கள், ஒரு ஹெட்டு இருக்குது, பாசிபிள் ரெண்டு இருக்குது, அதில் ஒன்றாச்சும் இருக்குதா அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு டைல் அப்படிங்கிறது இருக்குது, அப்போ இதை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ சேம் அதே மாதிரி தான் ரெண்டு டைல் கூட இருந்துக்கலாம், ஆனால் ஒரு டைல் ஒரு ஹெட்டு இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் தான் நமக்கு தேவை. அப்போ நம்ம இதையும் எடுத்துக்கிறோம். சேம் இதுலேயும் இருக்குது பாருங்கள், ரெண் ரெண்டு டைல் இருக்குது, ஒரு ஹெட் இருக்குது. குறைந்தபட்சம் ஒரு டைல் இல்லைன்னா ஒரு ஹெட்டாச்சும் இருக்குது, அப்போ நம்ம இதை எடுத்துக்கிறோம். சேம் அதே மாதிரி தான் இதை எடுத்துக்கிறோம். இங்கே பாருங்கள், ஸோ இதுலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு டைல் ஒரு ஹெட் அப்படிங்கிறது இருக்குது. மற்றபடி அது எவ்வளோ ஹெட்டாகவும் எவ்வளோ டைலாகவும் இருந்துட்டு போகுது. நமக்கு தேவை ஒரு ஹெட்டு ஒரு டைல் இருக்கா அப்படிங்கிறது தான். அப்போ இதுவும் வரும், சேம் அதே தான் இதுவும் வரும் அப்படிங்கிறது ஆறு அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. நமக்கு டோட்டல் வந்து த்ரீ காயின்ஸுக்கு டாஸ் பண்ணாக்கா எயிட் அப்படிங்கிறது தெரியும். இங்கே வந்து நமக்கு கிடச்சிருக்க பாசிபிலிட்டிஸ்னு பார்த்தீங்கன்னா ஆறு அப்படிங்கிறது. இதை நீங்கள் அழைச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு த்ரீ பை ஃபோர் அப்படிங்கிறது சிம்பிள் ஃபார்மில் கிடச்சிரும். ஓகேவா? இந்த கொஷின் கொஞ்சம் ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, அதனால் கொஞ்சம் இதை நீங்கள் பார்த்துருங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஹோம்ஒர்க் சம் கொடுத்துருக்கேன். ரெண்டு நாணயங்களை ஒரே நேரத்தில் வீசப்படுகின்றன. குறைந்தபட்சம் ஒரு தலையை பெறுவதற்கான நிகழ்தகவு என்ன? குறைந்தபட்சம்னா உங்களுக்கு தெரியும், அட்லீஸ்ட் ஒரு தலையாச்சும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? நீங்கள் ரெண்டு காயின் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எத்தனை நிகழ்தகவு வரும் நமக்குன்னு பாருங்கள், அதை டோட்டல் கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் இவங்க கொஷினில் வந்து பர்டிகுலராக என்ன கேட்குறாங்கன்னு பார்த்துட்டு போட்டுருங்க. சரிங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு புரிஞ்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த சேனலுக்கு நியூவாக இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம்? இப்போ காயின்ஸ் ரிலேட்டடாக பார்த்துறோம். அடுத்தது வந்து கார்ட்ஸ் பேஸ் பண்ணி, அடுத்தது வந்து டைஸ் பேஸ் பண்ணி, இது ஃபுல்லாமே பார்த்துடலாம். Okay, thank you to all.